பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய கனிவான இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஏகாந்தம் என்பதாகும். ஏக பிளஸ் அந்தம் ஏகாந்தம். ஏகம் என்றால் ஒன்று, அந்தம் என்றால் முடிவு. இனியது கேட்கின் தனிநெடுவேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்று ஏகாந்தத்தை சிறப்பித்து பாடுகிறார் ஔவை பிராட்டி. ஏகாந்தம் என்பது மனம் சார்ந்தது, இடம் சார்ந்தது அல்ல. தனிமையில் ஒருவர் இருப்பதை ஏகாந்தத்தில் இருப்பதாக சொல்வார்கள். மரத்திற்கு மரம் தாவும் குரங்கைப் போல் மனம் ஒரு நிலையில் நிற்காமல் சதா ஒரு எண்ணம் விட்டு மற்றொரு எண்ணத்திற்கு தாவும். அமைதியற்று மன உளைச்சல், மன அழுத்தம் போன்றவற்றிற்கு இதுவே முக்கிய காரணமாகும். அலையும் மனத்தை கட்டுப்படுத்தி ஒரு நிலை நிறுத்துவதே ஏகாந்தத்தில் இருத்தலாகும். அலைபாயும் மனம் சாதுக்களின் அருட்பார்வைப்பட்டால் அமைதியுற்று ஆத்மாவில் அடங்கும். மனதை ஒரு எண்ணத்தில் நிறுத்த ஜெபம், தியானம் போன்றவை சிறந்த உபாயமாகும். மனதை கட்டுப்படுத்தி ஏகாந்தத்தில் உள்ளவர் இரைச்சல் மிகுந்த சந்தையிலும் முழு அமைதியுடன் திகழ்வார். மனதை அடக்க இயலாதவர் மனித அரவமற்ற வனாந்தரத்திலும் அமைதியாக இருக்க இயலாது. மனதை அடக்கி தவசீலர்களாக அரசாண்ட ஜனக மகாராஜா போன்ற மன்னர்களும் உள்ளனர். கானகம் சென்று தனிமையில் இருந்தும் மனதை அடக்க முடியாமல் துறவை துறந்த துறவிகளும் உள்ளனர். ஓம் தத் சத். நாளை மற்றொரு தலைப்பில் தியானிப்போம். வணக்கம்.